தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
நான் ஒரு நல்ல அப்பனா நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியுது. ஆனா உன் அம்மாவுக்கு நல்ல ஒரு புருஷனா நடந்துக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல நிம்மி. அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டனோ. ஆனா அவ என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கால்ல. நான் எந்த நேரத்துல எப்படி இருப்பேன், நான் எப்படி இருந்தா எனக்கு என்ன தோணும், எந்த நேரம் நான் எப்படி இருக்கும்போது எனக்கு என்ன தேவை, எல்லாமே அம்மா நல்லா புரிஞ்சு வச்சிருக்கால்ல நிம்மி. நான் தான் அம்மாவை புரிஞ்சுக்காம போயிட்டேன்லடா.
உங்கள் என்னும் சோலையில் காதல் வாங்கி வந்தேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. இப்போ எதுக்குப்பா அலறீங்க? நீங்க தானே சொல்லுவீங்க, மனுஷனா பிறந்தா எல்லா நேரமும் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் பிடிச்சது மாதிரி இருக்க முடியாது, ஏதோ ஒரு இடத்துல யாருக்காவது பிடிக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையா நடந்துக்கிட்டா போதும்ப்பா. நீங்க அப்பத்தாவுக்காக அம்மாவை சின்னதா திட்டுனீங்க, அவ்வளோதானே. அம்மா அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அம்மா கிட்ட பேசிட்டா எல்லாமே சரியாயிடும்.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம்.
அப்பா சாப்பிடுங்கப்பா.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேம்மா சாப்பிட்றேன்.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும்.
இனியா,
அப்பா,
நீ இந்த போன் எடுத்துட்டு வந்தியா? அங்கே போனை காணமே நான் தேடிக்கிட்டு இருக்கேன். போன் எடுக்கக்கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேனா இல்லையா?
அப்பாப்பா நான் போன்ல ஒரு Dress பார்த்து வச்சிருக்கேன்ப்பா, எனக்கு அதை மட்டும் வாங்கி தரீங்களா?
ட்ரெஸ்ஸா?
ஆமாப்பா, நான் ஒரு Dress பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த Dress போட்டுட்டு வந்தாங்கப்பா. என்கிட்ட மட்டும் ட்ரெஸ்ஸே இல்லை. நாலு ட்ரெஸ்ஸை தான் தோச்சு தோச்சு திரும்ப திரும்ப போட்டுட்டே இருக்கேன்ப்பா. நான் ஹாஸ்டல் போகிறதுக்குள்ள இதை வாங்கிட்டாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
எங்க கூடு, எந்த ட்ரெஸ்ன்னு பார்ப்போம். ஆத்தாடி, இது என்னது இது? ஒரு Dress ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு.
ஆமாப்பா, நல்லா இருக்குல்ல? எனக்கு அதை ஆர்டர் போட்டு வாங்கிட்டாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
இனியா, என்ன விளையாடுறியா? அப்பாவே சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு உங்க அம்மாச்சி வீட்டில் வந்து ஓசி சோறு தின்றுக்கிட்டு இருக்கேன். என்னைய போய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு துணி எடுத்து தான் கேட்குற? உங்க அம்மாச்சி வருவாங்க, அவங்ககிட்ட வேணும்னா கேளு. நான் காசு கொடுத்தா ஆர்டர் போட்டு விடுறேன், சரியா?
ஏன்பா பொய் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் நிறைய காசு இருக்குல்ல.
அப்பா கிட்ட காசு இருந்தா உங்க அம்மாவுக்கு ஏன் நான் அடிமையா இருக்கனே? அப்பா கிட்ட நெசமா காசு இல்லம்மா.
பொய் சொல்லாதீங்கப்பா, உங்ககிட்ட தான் ஒரு கோடி ரூபாய் இருக்கே.
என்ன இனியா சொல்ற? ஒரு கோடி இருக்கா என்கிட்டயா?
ஆமா, உங்களுக்கு தான் ஒரு கோடி ரூபாய் வரப்போகுது இல்ல? அதான் அம்மாவும் அம்மாச்சியும் பேசிக்கிட்டாங்களே, நான் கேட்டேன். அம்மாச்சி கூட சொன்னாங்க, இனிமே உன் கஷ்டம் எல்லாம் தீர போகுது, உங்க அப்பா கோடீஸ்வரர் ஆக போறாருன்னு, நீ நினைச்சதெல்லாம் வாங்கிக்கலாம், நீ நினைச்சதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னாங்களே.
இது என்ன புது கதையா இருக்கு? என்ன இனியா சொல்ற? உங்க அம்மா பேசிக்கிட்டாளா?
ஆமாப்பா, உங்களுக்கு லாட்டரியில ஒரு கோடி விழுந்திருக்குன்னு ஃபோன் வந்துச்சு, அம்மா தான் பேசினாங்க.
கொக்கியத்தான், நீங்க இங்கதான் இருக்கீங்களா? உங்களை காணுமேனு நான் கொல்லப்புறத்துல தேடிட்டு வரேன்.
லைலா, அதெல்லாம் இருக்கட்டும். பாப்பா என்னமோ சொல்றா, ஏதோ லாட்டரி விழுந்திருக்கு, கோடீஸ்வரங்க, கோடி பணம் வரப்போகுதுன்னு. என்ன அவ உளறிக்கிட்டு இருக்கா? என்ன ஆச்சு?
அடி சில்லுவண்டு, அதுக்குள்ள உங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டியா? நான் கொஞ்சம் அவரை குஷி பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள ஏண்டி அவசரப்படுற?
லைலா, என்ன விஷயம் லைலா? எனக்கு ஒன்றும் புரியல.
ஐயோ ஆமாங்க தான், நேத்து உங்க நம்பருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. புது நம்பரா இருக்கேன்னு சும்மா அட்டன் பண்ணி பேசினேன். அவங்க தான் சொன்னாங்க கொக்கி குமாருங்கிற பேருக்கு லாட்ரி விழுந்திருக்கு அப்படின்னு. ஒரு கோடி ரூபாய் பணம் உங்க பேர்ல விழுந்திருக்கான். எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்ச உடனே பணத்தை வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அந்த சந்தோஷத்துல தான் நானும் எங்க அம்மாவும் கை கால் புரியாம ஆடிக்கிட்டு இருக்கோம்.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு பணம்.
நெசமாவா லைலா சொல்ற? போன் உண்மையாவே வந்துச்சா?
அப்பா, அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, எனக்கு அந்த Dress order போடுறீங்களா? ஏ சும்மா இருடி, பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது சும்மா கூட கூட பேசிட்டு இருப்பா. ஏங்க அத்தான், நீங்க எப்ப லாட்டரி சீட்டு வாங்குனீங்க? என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
அது அது வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன வீட்டை விட்டு விரட்டி விட்டியல்ல, எங்க போகணும்னு தெரியாம கேரளாவுக்கு போற உருளைக்கிழங்கு வண்டியில ஏறி போயிட்டேன். அங்க போய் பிச்சை எடுத்து படாத பாடுபட்டு ஒரு ஐம்பது நூறு தேர்ச்சுன்னா பரவாயில்லையேன்னு ஒரு நூறு ரூபாய்க்கு ரெண்டு லாட்டரி சீட்டு வாங்கினேன். அதுலதான் விழுந்திருக்கும் லைலா. என்னாலேயே நம்ப முடியலையே.
ஏங்க உங்களுக்கு உண்மையாவே உலக உருண்டை சைஸ்ல எங்கேயோ பெரிய மச்சம் இருக்கு போல் இருக்குங்க. எத்தனையோ பேரு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இவளுக்கு எங்க இருந்து லாட்டரி அடிச்சுச்சோ திடீர்னு பணக்காரி ஆயிட்டா அப்படின்னு. அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில உண்மையாயிடுச்சு பாத்தீங்களா? நம்மளுக்கு உண்மையாவே லாட்டரி அடிச்சு நம்ம பெரிய கோடீஸ்வரங்களாக போறோம்.
நம்ம இல்ல லைலா, நான் நான் கோடீஸ்வரனாக போறேன்.
ஏய் தள்ளுடி இங்கிட்டே. அட என்னங்க நீங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நீ நான்னு பிரிச்சு பேசிக்கிட்டு, நான்னு சொன்னா உதடு ஒட்டாதுங்க, நாமுன்னு சொன்னாதான் உதடு ஒட்டும், அப்பத்தானே குடும்பம்.
இங்க பாரு, உனக்கும் அந்த கோடிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நேத்து வரைக்கும் என்னை மாட்டுச்சாணி அள்ளுற வேலைக்கிற பையன் மாதிரி நடத்திவிட்டு இன்னைக்கு அத்தன் சொத்தேன் நான் வந்து வலிஞ்சுக்கிட்டு நிக்கிறேன். நான் என்னைக்குமே நான் நான் மட்டும்தாண்டியே.
அட சும்மா இருங்க அத்தான், எல்லா விஷயத்துலயும் உங்களுக்கு விளையாட்டு தான். நீங்க மட்டும் தனியா இருந்து என்னத்த ஆள போறீங்க? நான், நம்ம பாப்பா இனியா, நம்ம தம்பி எல்லாரும் சேர்ந்தது தானே ஒரு குடும்பம். நம்ம பிள்ளைங்க ரெண்டையும் ஹாஸ்டலுக்கு அனுப்பி விட்டுட்டு நம்ம இங்கே கடந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம். இதெல்லாம் யாருக்காக? நம்ம பிள்ளைங்கள நல்ல நிலைமையை ஆளாக்கணும், நம்ம நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக தானே. பாருங்க, அவ ஹாஸ்டல்ல கடந்து உடம்பு எப்படி துரும்பா இழைச்சு போயிட்டான்னு. நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம பாடுபடாம, நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம சேர்க்காம யாருக்கத்தான் சேர்க்க போறோம்? அப்பா, எனக்கு Dress எடுத்து தர மாட்டீங்களா?
இனியா அது வந்து
ஏய், அப்பா உனக்கு செய்யாம யாருக்கடி செய்ய போறாரு? இனிமே நீ வீட்டுக்கு கூட இந்த மாதிரி இத்து போன துணியெல்லாம் போடக்கூடாது. எலிசபெத் மகாராஜாவோட பேத்தி மாதிரி பல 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 பலன்னு தான் துணி கட்டிக்கணும், சரியா? நான் கூட அப்படிதான் இந்திரலோகத்து ராணி மாதிரி வீட்டுல கூட பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு தான் தெரிய போறேன். நம்ம ரேஞ்சே வேற மாதிரி மாற போகுதுல்ல. நலந்தானா நலந்தானா உடலும் வல்லமும் நலந்தானா.
ஆத்தாக்காரிக்கு திமிர பத்தி அடி, ஒரு கோடீஸ்வர மருமையை முன்னாடி நலந்தானான்னு தென்னாவாட்டா பாட்டு பாடிக்கிட்டு வருது பத்தியா?
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு வழங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி கிளி போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொன்னு பக்கத்துல பொண்ணு உள்ள நீ கையில கண்ணு பாடும் வெக்கத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் ஓஹோய், நூறு வருஷம் என் மருமையனும் மகளும் தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஏய் என்னடி இது அசிங்க பிடிச்சதனமா? காலமான காலத்துல உங்க அம்மாவுக்கு ராகத்தை பத்திய பெரிய ராதிகா விஜயகுமார்னு நினப்புத்தேன்.
மாப்பிள்ள இந்தாங்க மாப்பிள்ள, கோடை மழை வேஞ்சு தரையெல்லாம் குளுகுளுன்னு இருக்கு. உங்களையே குசிப்படுத்தணுமேனு அத்தை சுட சுட பில்டர் காப்பி போட்டு பருப்பு வடை போட்டு சூடா எடுத்துட்டு வந்திருக்கேன். குடிங்க மாப்பிள்ள, குடிங்க. அம்மா, இருந்தாலும் உனக்கு உன் மருமக பிள்ளை மேல ரொம்ப தான் பாசமா. பருப்பு வடை அவருக்கு மட்டும்தானா, எனக்கு இல்லையா? ஆமா, நீ அப்படியே வெட்டி முறிச்சிட்டு வர வர உனக்கு சுட சுட போட்டு கொண்டுட்டு வரணும். போ, கட்டாந்தையில கிடக்கிற சாணியை போய் அள்ளு. அம்மா என்னடி அம்மா, நேத்து வரைக்கும் மாப்பிள்ள சாதாரண மனுஷன், அவரு சாணி எள்ளினாரு. இன்னைக்கு அப்படியாம்டி கோடீஸ்வரே அவரு போய் சாணி எள்ளுனா நல்லா இருக்குமா? நீ போய் சாணி எள்ளு, அப்பத்தான் உனக்கு அது பொருத்தமா இருக்கும். போ கிளம்பு, உட்கார்ந்துருக்காத, இடத்த காலி பண்ணு.
ஆஹா ஆஹா ஆஹா, லாட்ரி விழுந்து நம்ம கைக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைக்குதோ கிடைக்கலையோ, இவளுக இவளுகளுக்குள்ளேயே அசிங்கப்படுத்திக்கிறத நினைச்சா ரொம்ப சந்தோஷமால இருக்கு. இத சும்மா விடக்கூடாதே, ஏதாவது பில்டப் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகணுமே.
ஆ, அவர் கோடீஸ்வரர்னா நான் கோடீஸ்வரன் பொண்டாட்டிமா. என்ன போய் மாட்டுச்சாணி எல்லாம் சொல்ற? வேணும்னா வேலாயுதத்தை வச்சு வேலை பாரு, இல்லைன்னா வீட்டுல உள்ள மாட்டெல்லாம் எடுத்துட்டு போய் சந்தையில வித்துட்டு வந்துரு. சும்மா என்ன வேலை வாங்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதம்மா. வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கே நான் பட்டுப்புடவை எடுத்து வைக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா என்ன மாட்டுச்சாணி அல்லன்னு அசிங்கப்படுத்துற?
ஐலா, அத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? வேலாயுதத்தை கூப்பிட்டோம்னா அவனுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கத்தானே வேணும். நீனே போய் சாணி எள்ளு, நீ சாணி எள்ளுற அழக நான் கண்ணால பார்த்து ரசிக்கணும்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
என்னங்க, நான் கோடீஸ்வரன் பொண்டாட்டி போய் மாட்டுச்சாணி அள்ளுனா உங்களுக்கு தானங்க அசிங்கம்.
நம்ம வீட்டு மாட்டு சாணி அள்ளுறது ஒன்றும் தப்பு இல்ல. கிளம்பு கிளம்பு, போய் ஒரு ஆளு வேலையை குறைச்சு சம்பளத்தை குறைக்கலாம்ல. போல இல்ல, எந்திரிச்சு போய் வேலையை பாரு.
அதான் மருமையினே சொல்றாங்களாம் டி, போய் மாட்டுச்சாணி அள்ளிட்டு கட்டாந்தரைய கூட்டி மாட்டுக்கு வைக்கலி போட்டு நல்லா தண்ணியை காட்டிட்டு வா, இல்லைன்னா மாடு கிடந்து காவு காவுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். அப்ப மருமையனே, நீங்க பில்டர் காப்பியை குடிச்சிட்டு இந்த வடையை தின்னுங்கப்பு.
கொடுங்க அத்தை, கொடுங்க கொடுங்க. நான் நினைச்சேன் நீங்க போட்டு கொண்டுட்டு வந்துட்டீங்க. அதுதான் அத்தை என்ன சொல்றது. அத்தை, வர்ற கோடியில காப்பங்கு உங்களுக்கும் உண்டு, கவலைப்படாதீங்க.
அம்புட்டு போதும் இப்போ மருமையனே. காப்பங்குன்னா இருபத்தஞ்சு லட்சம் தானே. அந்த வட்டிக்கார பேதியில போவாமட்டு கடனை அடைச்சிட்டேன்னா எனக்கு அதுக்கப்புறம் என்ன இருக்கு? அதுக்கப்புறம் ஒரு தொல்லையும் இல்லை. நீங்க என்ன தோணுதோ அதை மட்டும் கொடுங்க.
லைலா, அப்புறம் என்ன நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அந்த டீயை வாங்கி கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு. நேரம் ஆயிருச்சாலுமே சீக்கிரம் எடுத்து வச்சுட்டு கிளம்பு. நீ எத்தனை ஊருக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு.
எல்லாத்தையும் பார்த்து எடுக்கணும்ல, அங்க நான் போய் நின்றுக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருக்க முடியுமா?
அதான் எல்லாம் எடுத்துட்டியே, சட்டுன்னு கிளம்ப வேண்டியதானே. கால காலத்துல வரணும், மானம் வேற மந்தாரமா இருக்கு.
இருங்க இருங்க வாரேன். அடி நெடுவாளே, அடி நெடுவாளே, அடியாளா,
என்ன அத்தை கிழவி,
அடி ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டு போடி, நேரம் ஆயிருச்சு, நாங்க கிளம்பனே. அடியே
என்ன அத்தை கிழவி, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போயிட்டா போதுமே. நம்ம நாட்டாமா படத்துல வர்ற சரத்குமார் மாதிரி குஷ்பு கையால தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு தான் போவேன்ட்டு ஒத்த காலில் நிப்பாருவாரு. அந்த மாதிரி நீனு என்கிட்ட தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு போகணுமா? வேணும்னா சொல்லு, ஒரு செம்பு தண்ணி இல்ல ஒரு உடத்த தண்ணியை வேணாலும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். மட மடன்னு மல்லாக்க ஊத்தி போட்டு கிளம்பு.
அது சரி, நினப்பு தாண்டி பொழப்ப கெடுக்கும். இவங்க பெரிய குசுப்பு, நாங்க சரத்துக்குமாரு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போறோம். அடி விளக்க மாத்த கட்டை கட்டை பைய கொண்டுட்டு போறதுக்கு வெக்கமா இருந்துச்சு. உன்கிட்ட கேன் பேக்கை இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு கடன் தரியான்னு கேட்கத்தேன் கூப்பிட்டேன், போய் எடுத்துட்டு வா.
என்ன ஹேண்ட்பேக் வேணுமா? ஹேண்ட்பேக் போட்டு பகட்டிட்டு போறதுக்கு நீங்க என்ன பதினாறு வயசு பருவமங்கையா? உங்க வயசுக்கு கட்டப்பைய போதும், கொண்டுட்டு கிளம்புங்க.
சரிதா, ஆசைப்பட்டு கேக்குறா, ஒரு பையன் ஒண்ணு எடுத்து கொடு.
மாமா நீங்க சும்மா இருங்க. அத்தைக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து சும்மா கெடுத்து வச்சிருக்கீங்க. இப்படியா பண்றது? அத்தை கிழவி, கல்யாண வேலையா போறவங்க கட்டப்பைய இல்ல மஞ்ச பைய தூக்கிட்டு போனாத்தான் நல்ல கெத்தா இருக்கும். பேசாம கட்டப்பைய ஒரு ஓரமா ஒதுக்கிட்டு மஞ்ச பைய தூக்கிட்டு போங்க, அதுதானே மங்களகரம்.
அடி போற வழியில பைய அந்த வேணாலும் போயிரும், நீ ஹேண்ட் பேக்கத்தானா கொடு.
பத்திரிக்கையை தூக்கிட்டு போறதுக்கெல்லாம் ஒன்றும் பைய அந்து போகாது, பாறாங்கல்ல தூக்குனாத்தே ஆகும். அப்படி எதையாவது தூக்குறதுன்னா சொல்லுங்க, ஒரு வேனு ரெடி பண்ணிடுவோம்.
அடி வள வளன்னு பேசி நேரத்தை ஒப்பேத்துறா போறேன். நல்ல சிவப்பு கலர்ல ஒரு ஹேண்ட் பேக் வச்சிருந்தீலம் டி, அதை எடுத்துட்டு வா போ.
ஏன் உங்க சேலைக்கு இல்லைனாலும் சட்டைக்கு மேய்ச்சா சிகப்புல வேணுமா? அப்படிலாம் எடுத்துட்டு வர முடியாது. ஏதோ இருக்கிறத எடுத்துட்டு வந்து கொடுப்பேன், வாங்கிட்டு போங்க.
சரி எடுத்துட்டு வாத்தா, எடுத்துட்டு வாத்தா.
ஹேண்ட்பேக் போட்டுட்டு போனா தான் வாங்கன்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா வராதேன்னு விரட்டியா விடுவாங்க. என்னங்கடாலும் ஆஜிக்குது, ஏதோ ஒண்ணுல எடுத்து வச்சு கொண்டுட்டு போக வேண்டியதானே. ஏன் ஹேண்ட்பேக்கே எங்கிட்டு கிடக்குன்னு தெரியல.
அலம, வரும்போது உனக்கு ஒரு சுடிதார் எடுத்துட்டு வருவோமா?
சுடிதாரா? எனக்கு எதுக்குங்க சுடிதாரு?
மருமக பேண்ட் சட்டை போட்டிருக்கு, நீ மாமியா சுடிதார் போட்டா தானே மரியாதையா இருக்கேன். பேசாம நாளையில இருந்து நீ சுடிதாரே போட்டுக்க, சேலையை கட்டிக்கிட்டு எதுக்கு சிரமப்படுற?
ஆமா, சுடிதார் போடுறதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். நம்ம அம்சி குந்தாணி கல்யாணத்துக்கு அத்தை கிழவிக்கு கவுனு வாங்கி மாட்டு விட்டுருங்க, அது நல்லா பார்க்க லுக்கா இருக்கும்ல.
அட இது கூட நல்ல ஐடியாவா தானே இருக்கு.
ஐயோ சும்மா இருங்கங்க, அவ தான் கிண்டல் பண்றானா, நீங்களும் கவுனு வாங்குறோம்னு சொல்றிய. எனக்கு என்ன கவுனு நல்லாவா இருக்கேன்?
ஓஹோ, அப்ப கவுனு வாங்கி மாட்டிக்கிட்டு தெரியணும்னு ஆசை வேற இருக்கோ. அத்தை கிழவி, எனக்கு என்னவோ ஒன்றும் சரியா படல. கல்யாணம் அம்சி குந்தாணிக்கா இல்ல உங்க ரெண்டு பேருக்குமா? நீங்க என்னமோ புது பொண்ணு புது மாப்பிள்ள மாதிரி மினுக்கிட்டு தெரியறிய.
எங்களுக்கும் நாளை கழிச்சு கல்யாண நாள் வருது இல்ல, அப்ப நாங்களும் புது பொண்ணு புது மாப்பிள்ளை தானம் டி.
அலமு, இன்னுமா கல்யாண நாளெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க?
எப்படிங்க மறக்க முடியும்? நீங்க என் கூட இல்லைனாலும் ஒவ்வொரு வருஷம் கல்யாண நாளுக்கும் உங்களை நினைச்சு ஏங்காத நாளே இல்லை தெரியுமா? அன்னைக்கு நாளே எனக்கு கருப்பு தினமா போயிருக்கு. இந்த வருஷம்தான் உங்களோட சேர்ந்து நான் கொண்டாட போற புது கல்யாண வருஷம்.
உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதே.
சரி சரி, போதும் போதும். உங்க ரெண்டு பேரும் கல்யாண நாளுக்கு இல்ல முழுசா ஒரு நாள் இருக்கு, அதுக்கப்புறம் விடிஞ்சு மறுநாள் பாத்துக்கலாம். இன்னைக்கு இவ கல்யாணத்துக்கு போய் பத்திரிக்கை கொடுக்குற வேலையை பாப்போமா? கிளம்புறீங்களா ரெண்டு பேரும்? ரொமான்ஸ் பண்றா ரொமான்ஸ். கிளம்புங்க ரெண்டு பேரும்.
சரி வாங்க கிளம்புவோம், நேரம் ஆயிருச்சுல்ல.
லேசா தலை உலங்கி இருக்குவாரு, அதை போய் கண்ணாடியை பார்த்து சீவிட்டு வா. நான் கட்டப்பையில உள்ள பத்திரிக்கை எல்லாம் பேக்கில் எடுத்து வைக்கிறேன்.
அதான வார்த்தை, எல்லாத்தையும் கவனிப்பீரு. சரி இருங்க வாரேன்.
ம் ம் இங்க அப்புக்காரு முடி கலங்கி இருக்கிறத கூட கவனிச்சு பொண்டாட்டிட்ட சொல்றாரு. ஆனா மயன் பொண்டாட்டி மண்டையில முடி இருக்காது கூட கவனிக்கிறது இல்ல. என்ன பண்றது, அவங்க அவங்க வாங்கி வந்த வரம் அப்படி.
அத்தை. ஆமா வாமா நயன்தாரா, நேத்து ஹாஸ்பிட்டல்ல வாங்கிட்டு வந்த மாத்திரையை எங்க வச்சேன்னு தெரியல, அதனாலதாம்மா உன்னை கூப்பிட்டேன். எதுவும் வேலையா இருந்தியா? இல்ல அத்தை பரவாயில்ல, துணி தான் அயன் பண்ணிட்டு இருந்தேன். இந்தாங்க டேப்லெட் போட்டுக்கோங்க. ஏம்மா அயன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லலாம்ல, உடனே வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? இல்ல அத்தை, நான் அயன் பண்ணி முடிச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கரெக்ட் டைமுக்கு மாத்திரை போடலைன்னா உங்களுக்கு சரியா இருக்காதுல்ல.
பாத்தியா காளியம்மா, இந்த மாதிரி ஒரு தங்கமான புள்ள நமக்கு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல புள்ள நயன்தாரா.
அம்மா நம்ம பண்ணுன புண்ணியமோ நம்ம புள்ள செஞ்ச நல்லதோ நம்மளுக்கு இப்படி ஒரு மருமக கிடைச்சிருக்கா. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி அருமையான மருமக கிடைச்சிருவாளா?
என்ன என்ன இங்க ஒரே சிரிப்பு சத்தம் பலமா இருக்கு? நான் இல்லாம என்ன பத்தி தானே புரணி பேசுறீங்க எல்லாரும்? ஆமா ஆமாடி, உன்னை பத்தி தான் புரணி பேசுறோம். ஆளை பாரு, என்ன கையில ஹாட் பாக்ஸோட வந்திருக்க. வேதா குட்டி காலையிலேயே இடியப்பம் கேட்டா. சரி, நயன்தாராவுக்கும் இடியப்பம் தேங்காய் பாலுன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் அவளுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். நயன்தாரா, இதுல பாலும் உள்ள இருக்கு, எடுத்துக்கோ.
ஏம்மா, எங்களுக்கெல்லாம் இடியப்பம் தேங்காய் பால் கிடைக்காதா? நாத்தனாருக்கு மட்டும்தானா?
நிறையவே இருக்குப்பா, எல்லாரும் சாப்பிடுங்க. அவளுக்கு பிடிக்குமேனு ஸ்பெஷலா சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப thanks அண்ணி. அண்ணி, சக்கரவள்ளி கிழங்கு கிச்சன்ல வேக வச்சு வச்சிருக்கேன். வீட்டுக்கு போகும்போது மறந்துடாம பாப்பாக்கு எடுத்து கொண்டு போய் கொடுங்க. அவளுக்கும் கிழங்குன்னா ரொம்ப பிடிக்கும். நல்ல சத்துள்ள கிழங்குல விரும்பி சாப்பிடுவா. அதெல்லாம் போகும்போது கிச்சனை ஒரு அலச அலசாம போயிருவனா, நீ கவலையே படாத. சக்கரவள்ளி கிழங்கோட கருணக்கிழங்கு இருந்தாலும் சேர்த்து எடுத்துட்டு போயிடலாம். இந்தா, உள்ள ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ்ல பால் வச்சிருக்கேன், எடுத்துக்கோ. சக்கரை போதுமான்னு பாரு, இல்லைன்னா போட்டுக்கோ. ஆனா நான் போட்டிருக்கேன், சரியா? ம் சரிங்க நீ, நான் பாத்துக்கிறேன். ஆமா, எங்க உன் புருஷன்? தடிமாடி வீட்ல இருக்கா இல்ல வெளியில எங்கேயும் கிளம்பிருச்சா? மாடியில தான் இருக்காங்க அண்ணி, கூப்பிடுறேன். இல்ல இல்ல வேண்டாம், தோர ரொம்ப பிஸியா இருப்பாரு, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். தெரியும் அண்ணி, நீங்க உங்க தம்பியை பார்க்காம போக மாட்டீங்கன்னு. நான் போய் கூட்டிட்டு வரேன், இருங்க. என்ன டேப்லெட்மா? பிபிக்கா? ஆமாடி, திடீர்னு லோ பிபி ஆகி தலையை சுத்திருச்சு.
ஆயில் ஃபுட்டை எடுத்துக்க கூடாதுன்னா கேட்டா தானே? நல்லா சொல்லு. உன் அம்மாவுக்கு என்ன சொன்னாலும் புத்தியே வரமாட்டேங்குது.
நான் என்னங்க பண்றது, விதவிதமா என் மருமக எனக்காக பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்கறா. அதை சாப்பிடாம இருக்க முடியுமா? கழுதை இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போற அன்னைக்கு போய் சேருவோம். அதுக்காக என்னால வாயெல்லாம் கட்ட முடியாது.
நீ ஏண்டி குரங்கு மாதிரி அதுல ஏறி உட்காந்துருக்க? ஒழுங்கா தான் உட்கார.
என் தம்பி குரங்கு வந்துச்சுன்னா இடம் இருக்காது, கீழே உட்காருமேன்னு சொல்லி தான் நான் மேலே ஏறி உட்காந்துருக்கேன். போதும் உட்கார்றா, ஓவரா அக்கறை இருக்கிறது மாதிரி தான். அம்மாவை இப்படிதான் பாத்துப்பியா? ஒழுங்கா கவனிச்சு பாத்துக்க மாட்டியா? உன் பொண்டாட்டிக்கிட்ட ஆயில் ஃபுட் எல்லாம் கொஞ்சம் செய்யாதேன்னு சொல்லலாம்ல. என்ன பண்றது, அவ செய்யற எல்லாமே டேஸ்டா இருந்து தொலையுது. கொஞ்சம் விட்டா எனக்கு அப்பாக்கு எல்லாருக்கும் கொலஸ்ட்ரால் வந்துரும் போல் இருக்கே. என் மருமக கை பக்குவம் அப்படிடி. டேஸ்டா சமைக்கிறா ஓகே, கொஞ்சம் ஆயில கம்மி பண்ணிக்க சொல்லணும். நயன்தாரா வரட்டும், நான் சொல்றேன். அத்தை, டேப்லெட் போட்டுட்டீங்களா அத்தை? ஆ போட்டேன் போட்டேன் நயன்தாரா.
போய் உன்னோட டேஸ்டான சாப்பாடை சாப்பிட்டு வீட்டுல உள்ளவங்க எல்லாம் பேஷண்டா மாறிட்டு இருக்காங்க. ஒழுங்கா சமைக்க மாட்டியா நீ?
ஐயோ, என்னாச்சுங்க? என்ன என்னாச்சுன்னு ஒன்னாச்சுன்னு என்ன சமையல் சமைக்கிற நீ? எதுலயுமே உப்பு சப்பே இல்லையா? வீட்ல உள்ளவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அம்மாவால சாப்பிடவே முடியலையாமே. என்ன நயன்தாரா நீ இவ்ளோ நாள் ஆச்சு கல்யாணம் பண்ணி வந்து, ஒழுங்கா சமைக்க கத்துக்க மாட்டியா? நீ நல்லாதான் இருக்குன்பாங்க. அப்படிதான் உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக நல்லா இருக்குன்னு அர்த்தமா? நீ சாப்பிடும்போது உனக்காவது டேஸ்ட் தெரிய வேணாம், கொஞ்சம் பார்த்து சமையல் பண்ணு. இல்லைன்னா யூடியூப் ஏதாவது பார்த்து தெரிஞ்சுக்கோ. என்னதான் சமைக்கிறியோ, வீட்ல உள்ளவங்க எல்லாரையும் பேஷண்ட் ஆக்கிருவோம் இருக்கு.
அதானே, அப்பாக்கெல்லாம் சுத்தமா உன் சமையல் பிடிக்கவே இல்லையா?
ஏய் ஏய் போதும் போதும், அக்காளும் தம்பியும் அவளை வச்சு ஓட்ட ஆரம்பிச்சா போதுமே. அதெல்லாம் நயன்தாரா, நீ நல்லா சமைக்கிற, உன் சமையலை சாப்பிட்டு எங்களுக்கு கொலஸ்ட்ரால் தான் அதிகமாகுது, அந்த அளவுக்கு ருசியா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். இதுங்களுக்கு என்ன என்னத்தையாவது வளரிட்டு இருக்கோங்க. அண்ணி, என் சமையல் பிடிக்கலன்னாங்களா?
ஏய், உடனே மூஞ்சி ஏண்டி அப்படி போகுது? நான் சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் சொன்னேன். எல்லாருக்கும் டேஸ்டா சமைக்கிறேன்னு கொடுத்து எல்லாரும் அதிகமாக சாப்பிட்டு வெயிட்டும் போட்டுட்டோம், கொலஸ்ட்ராலும் ஏறிடுச்சு. கொஞ்சம் ஆயில் மட்டும் கம்மி பண்ணிக்கோ, அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சுல. மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஃபென்டாஸ்டிக், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு குறையும் இல்லை. இதே மாதிரி சமைச்சுக்கோ, கொஞ்சம் ஆயிலை மட்டும் கம்மி பண்ணிக்கோ. நான் பயந்தே போயிட்டேன் நீ.
அம்மா வாளு, ரெண்டு நாளா ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு பின்னாடியே தெரியற, ஆனா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, என்னடி விஷயம்?
கிறுக்கு பயலே, உன் பொண்டாட்டி வாங்கிட்டு ரெண்டு நாளா பேசணும்னு சொல்றானா அவளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி என்ன ஏதுன்னு கேளு. எல்லாரும் இருக்கும்போது கேக்குற என்ன பழக்கம் அது?
இல்லம்மா, அவ ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தா.
உன்கிட்ட பர்சனலா பேசணும்னா பர்சனலா உட்காந்து கேளு. எல்லாரும் இருக்கும்போது கேட்டா என்ன அர்த்தம்? அவ எப்படி சொல்லுவா? இல்ல அத்தை, நான் எல்லார்கிட்டயுமே அதை பத்தி பேசணும், உங்ககிட்ட பேசலாங்களா? ஏய், அப்ப ஏதாவது குட் நியூஸ் இருக்காடி? அப்படி ஏதாவது ஒண்ணுனா அத்தை முறைக்காரி என்கிட்ட சொல்லு, அப்பதான் என் மருமக பிள்ளை நல்ல கொலு கொலுன்னு சூப்பரா பிறப்பான். இல்ல நீ, இது வேற விஷயம்.
என்னம்மா என்ன விஷயம் சொல்லு, எதுக்கு தயக்கம்? நம்ம வீட்டு அலங்கு தானே இருக்கோம்.
இல்ல மாமா, எனக்கு வேலைக்கு போகணும்னு தோணுது.
என்ன நயன்தாரா பழையபடி ஆரம்பிக்கிற?
ப்ளீஸ் நான் சொல்லி முடிச்சிடுறேங்க.
அப்புறம் பேசிக்கலாம் விடு.
இல்லைங்க, எல்லாரும் இருக்கும்போதே சொல்லிடுறேனே. என்னம்மா சொல்லு. இல்ல அத்தை, நானும் படிச்சுட்டு வீட்டில் சும்மா தானே இருக்கேன். காலையிலேயே எல்லா வேலையும் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிக்குது அத்தை. அதான் வேலைக்கு போகலான்னு முன்னாடியே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன். அடுத்த மாதமே வர சொன்னாங்க. இப்போ ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் நான் போய் ஜாயின் பண்ணலை. அங்கேருந்து கால் வந்துட்டே இருக்கு அத்தை. அதான் ஜாயின் பண்ணலாமான்னு கேட்கலான்னு.
வேலைக்கு இப்ப என்னம்மா அவசரம்?
இல்லை மாமா, அக்கா என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சா. படிச்சுட்டு சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு சங்கட்டமாக இருக்கு மாமா. அதான் வேலைக்கு போகலான்னு. நயன்தாரா, நான் எதுவும் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. நம்ம கிட்ட இருக்கிற வருமானத்துக்கு நீ வேலைக்கு போய் தான் சம்பாரிச்சு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையம்மா. நல்லா தானே வச்சிருக்கோம். ஐயோ அத்தை, அப்படி சொல்ல வரல. எங்க அக்கா எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நிறைய கடன் பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தா. என்னால தான் அவளுக்கு அவ்வளோ கடன். இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு இட்லி கடையெல்லாம் போட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கா. ஆனாலும் என்னோட கல்யாண கடனை அவளால் அடைக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும் அத்தை. நான் வேலைக்கு போய் என்னோட வருமானத்தில் பாதி கொடுத்தேன்னா அவளுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு பார்க்குறேன். அக்காவுக்கு பணம் கொடுக்கறதுக்காக நீ வேலைக்கு போறியா? ஆமா மைனி, அவ என்னால தானே கடன் பட்டிருக்கா. அப்ப நான் தானே அந்த கடனை அடைக்கணும். அம்மா, என்னம்மா இவ இப்படி சொல்றா?
மடி, உன்னால பட்ட கடனை நீ அடைக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா சரி, எவ்வளோன்னு சொல்லு, வேணும்னா நம்மளே கொடுத்து எல்லாத்தையும் அடைச்சிருவோம்.
இல்ல மாமா, நீங்க கொடுத்தாலும் அவ தன்மான இடம் கொடுக்காது, கண்டிப்பா வாங்கிக்க மாட்டா. நான் கொடுத்தாலுமே அதை வாங்கிக்க மாட்டா மாமா. ஆனா என் கையால நான் கொடுத்தேன்னா நீ தானே படிக்க வச்ச, நான் கொடுக்கறத வாங்கிக்கோ, ஃபுல்லா கொடுக்கல ஏதோ பாதி தான் கொடுக்கறேன்னு கன்வின்ஸ் பண்ணி கொடுக்க வச்சிருவேன். ஆனா நீங்க கொடுத்தா அவ கண்டிப்பா வாங்கிக்க மாட்டா மாமா. அதனால தான் நான் முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு போய் பாதி கடனையாவது சுரைக்கணும்னு பாக்குறேன். மாமா.
விக்கி, உன் பொண்டாட்டியோட கேள்விக்கு நீ என்னப்பா முடிவெடுத்திருக்க? நான் நான் என்னப்பா, நீங்க சொல்லுங்கப்பா. முதல்ல நீ சொல்லுப்பா, உனக்குன்னு ஒரு முடிவு இருக்கும்ல. இல்லப்பா, நல்லா படிச்சிருக்கா, கோல்டு மெடலிஸ்ட். அவளை வீட்டுக்குள்ள போட்டு முடக்கிறதுல எனக்குமே பெருசா விருப்பம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்க தான்ப்பா சொல்லணும். சரிப்பா, சரி சரி.
மாமா, இன்னும் நீங்க எனக்கு பதில் சொல்லவே இல்லைங்களே மாமா.
கொஞ்சம் யோசிக்கணும்ப்பா நயன்தாரா. ஆ, நாளைக்கு சொல்றேன்.
மாமா.
விடு, அதான் நாளைக்கு சொல்றேன்றாங்கல்ல.
என்னங்க அம்மா? சாரிங்க, நான் உங்ககிட்ட தனியாக பேசிட்டு அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் பேசியிருக்கணும். நான் ரெண்டு நாளாக ட்ரை பண்ணேன், ஆனால் பேச முடியல. அதனால தான் எல்லார்கிட்டையும் பேசிட்டேன். சாரிங்க.
பரவாயில்லடா, இதனால என்ன இருக்கு? என்னைக்கா இருந்தாலும் தெரிஞ்சுதானே ஆகணும். நீ வேலைக்கு போறத பத்தியோ உங்க அக்காவுக்கு பணம் கொடுக்கறத பத்தியோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா குடும்பத்துல இருக்கோங்கிறதுக்காக பெரியவங்களோட சம்மதமும் முக்கியம் இல்ல. நான் முடிஞ்ச அளவுக்கு அப்பாவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றேன். என்னோட முழு சப்போர்ட்டையும் நான் உனக்கு தரேன். நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத, சரியா? பாத்துக்கலாம்.
என்னங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது ஏன்? விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது ஏன்? உள்ளங்கை கடந்து எங்கோ அழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல்.